பார்ட் ஒன்ல சாமிக்கு முன்னாடி என்னென்ன வைக்கிறதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து வழுக்கு எப்படி போடுறது அப்படின்றத பார்க்கலாம். பூஜை தட்டு எடுத்துக்கோங்க. பூஜை தட்டில் குங்கும மஞ்சள் வச்சு பொட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கல்லுப்பை வந்து நம்ம ஃபுல்லாக பரப்பிக்கலாம். நீங்கள் அக்ஷய திருதி அன்னைக்கு எது வாங்குறீங்களோ இல்லையோ, கல்லுப்பு முக்கியமாக வாங்குங்க. மறக்காமல் கல்லுப்பு வாங்குங்க. எல்லாருக்குமே அது ரொம்ப விசேஷமானது. கல்லுப்பு நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறோம், எல்லாத்துக்கும் நல்லதும் கூட. கல்லுப்பை மறக்காமல் வாங்குங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு அகல் வைக்கணும். அந்த அகல் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சள் பூசிட்டு குங்குமத்தால் பொட்டு வச்சுக்கலாம். இதே போல் ரெண்டு அகல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதே போல் ரெண்டு அகல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த உப்புக்கு மேலே இந்த அகல் வச்சுக்கலாம். இப்போ வந்து பச்சை அரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து இந்த மாதிரி இதில் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இன்னொரு அகல் எடுத்து இதுக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். இதில் என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அகலில் வச்சுடுங்க. இதுக்கு மேலே நம்ம நார்மலாக பொட்டு வைக்கிற மாதிரி பொட்டு வச்சு இதில் வந்து நம்ம நல்ல எண்ணெயோ இல்லை நல்ல எண்ணெய் இல்லைன்னா நெய், இது ரெண்டுத்தில் தான் நம்ம வழுக்கு ஏற்றணும். நெய் ஊற்றிட்டு திரி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த விளக்கு ஏற்றி நம்ம பூஜை ரூமில் சாமி கும்பிடலாம். ரெண்டு பக்கமும் மறக்காமல் குத்து விளக்கு வைங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம வாசனையாக ஏதாவது வைக்கணும். சாம்பிராணி போட்டு விடுங்க. நல்லா வாசனையாக வர மாதிரி சாம்பிராணி போட்டு விடுங்க. இப்போ நம்ம பூஜை பண்ணிடலாம். இப்போ சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மெயினான ஒரு விஷயம் பண்ணோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தட்டில் வந்து சில்லறை காசு எடுத்துக்கோங்க. நல்லா சத்தம் வர மாதிரி இந்த மாதிரி எடுத்து எடுத்து போடுங்க. அது வந்து நல்லா சத்தம் வரணும். நெய்வேத்தியம் வந்து ஒயிட் கலரில் தான் வைக்கணும். வெண்பொங்கலோ இல்லை பாயாசமோ வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். எங்கள் வீட்டில் அக்ஷய தேதி இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.